வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்கு? அண்ணாமலை கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட போறாரு. அண்ணாமலைக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது, அண்ணாமலை ஜெயிப்பதற்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை வந்து வெளியிட்டிருக்காரு. யாருப்பா அந்த நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுமந்த் ராமன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, அவர் தான் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவுக்கு பாஜகவினர் கடுமையான ஒரு எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுமந்த் ராமன் வந்து இதுக்கு முன்னாடியே சில விஷயங்களை வந்து கணிச்சு வச்சிருந்தாரு. அதெல்லாம் எப்படி வந்து டொக்கா இருக்கு, அதெல்லாம் எப்படி வந்து கொலாப்ஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நாங்கள் சொல்றோம் கேளுங்க அப்படின்னு பாஜக ஒரு பெரிய பட்டியலே வந்து ரிலீஸ் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் என்ன, சுமந்த் ராமன் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோயம்புத்தூருக்கு போனேன், ஒரு 2-3 நாள் வந்து போனேன், நிறையா மக்களை வந்து சந்தித்தேன். அவங்க கிட்ட இந்த கோவை பாராளுமன்ற தொகுதி குறித்து கேள்வி கேட்கும்போது எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலை மக்கள்கிட்ட இருக்கு, ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக இருக்கு. எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எஸ்பி வேலுமணி அவர்களுடைய பின்னாடி அவருடைய தலைமையில ஒரு டீசெண்டான ஒரு வேட்பாளரை வந்து அதிமுக களமிறக்குனாங்கன்னா வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பொதுமக்கள் நிறைய பேர் வந்து சொல்றாங்க. bjpக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கா அப்படின்னு வந்து கேட்கும்போது பொதுமக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, bjp கண்டிப்பாக வந்து ஜெயிக்காது கோயம்புத்தூர்ல, ஒரு டீசெண்டான சில வாக்குகளை வாங்கும் அப்படின்னு தான் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்கள் தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சுமந்த் ராமன் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து என்னன்னா, நான் பேரை மென்ஷன் பண்ணியே கேட்குறேன், அண்ணாமலை ஒருவேளை போட்டியிட்டா அப்படின்னு நான் வந்து கோயம்புத்தூர் மக்கள்கிட்ட வந்து கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை போட்டியிட்டாலும் ஜெயிக்க முடியாது, ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து வாங்க முடியாது, மேபி செகண்ட் பொசிஷன் அண்ணாமலை வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் சொல்றாங்க. பாஜக போட்டியிட்டாங்கன்னா ஒரு டீசெண்டான வாக்குகள் மட்டும்தான் bjpக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை போட்டியிட்டா செகண்ட் பொசிஷன் அண்ணாமலை வாங்குவாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க அப்படின்னு சுமந்த் ராமன் வந்து பதிவு போட்டிருக்காரு. ஸோ இதை தான் நான் வந்து பார்க்குறேன். இப்போ வந்து அதிமுக பாஜக கூட்டணி உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா, இது வந்து திமுகவுடைய வேட்பாளருக்கு ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜாக இருக்கு, அவர் தான் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சுமந்த் ராமன் வந்து பதிவு போட்டிருக்காரு. ஒரு 50 40 50 பேர்கிட்ட இந்த கருத்துக்கள்லாம் கேட்கும்போது இது எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. 40-50 பேர்கிட்டயா? இந்த 40-50 பேர் ஒருவேளை காங்கிரஸுடைய ஒரு வாட்ஸ்அப் குரூப்பாக இருக்குமோ, இல்லை திமுகவுடைய வாட்ஸ்அப் குரூப்பாக இருக்குமோ, அந்த திமுகவுடைய வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே போயிட்டு இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருப்பாரோ அப்படின்னு பாஜக இப்போ பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. 2021 சட்டமன்ற தேர்தலில் கோவை தெற்கு தொகுதியில் கமலஹாசன் வந்து போட்டியிட போறாரு அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்த உடனேயே சுமந்த் ராமன் என்ன சொன்னாருன்னா, வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் தோல்வி அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனால் ரிசல்ட் எப்படி வந்துச்சு? வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஜெயிச்சாங்க. இது வந்து எலெக்ஷன் சம்பந்தப்பட்ட சுமந்த் ராமன் அவர்களுடைய உருட்டல்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோவிட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த காலகட்டத்தில் நியூசிலாந்துடைய லீடருக்கு ஒரு டிமாண்டை முன்வைக்கிறார் சுமந்த் ராமன் இங்கே உட்காந்துக்கிட்டு. என்னன்னா, நியூசிலாந்து மக்களே, உங்களுடைய தலைவரை சில ஒரு 2-3 மாதம் வந்து எங்கள் இந்தியாவுக்கு வந்து அனுப்புங்க, கோவிடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அனுப்புவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து சோசியல் மீடியாவில் ஒரு டிமாண்டை வந்து முன்வைக்கிறாரு, ஒரு கோரிக்கையை. அது பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு வைரலாக ஷேர் ஆனிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து வந்து செகண்ட் ரெசெஷனில் வந்து மாட்டிக்கிச்சு, பொருளாதார மந்த நிலைமையில நியூசிலாந்து இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, அப்போ நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா கோவிட் கண்ட்ரோல் பண்ணதில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண கண்ட்ரீஸில் நம்ம இந்தியா தான் ஃபஸ்ட் பிளேஸில் வந்து இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் உண்மையாக இருக்கும்போது சோசியல் மீடியாவில் சும்மா வாய்க்கு வந்து அடிச்சு விடுறது தான் சுமந்த் ராமனுடைய வேலை அப்படின்னு பாஜக மிக கடுமையான எதிர்ப்பை வந்து சுமந்த் ராமனுக்கு தெரிவிக்கிறாங்க. அப்போ கோவை பாராளுமன்ற தொகுதியில் யார் ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது? எப்போதெல்லாம் மும்முனை போட்டி இருக்கோ கண்டிப்பாக ஈஸியாக வந்து ப்ரிடிக்ட் வந்து பண்ண முடியாது. மும்முனை போட்டி எந்த தொகுதியில் வந்து இருக்குதோ, ஒரு ஸ்ட்ராங்காக 3 வேட்பாளர்கள் இருக்காங்க அப்படின்னா யாருக்கு வேணாலும் அட்வான்டேஜ் வந்து போகலாம். அதை ஈஸியாக ஒரு ஸ்டுடியோவில் உட்காந்துக்கிட்டு இல்லை வீட்டில் உட்காந்துக்கிட்டு கணிக்க முடியாது, நம்ம வந்து சர்வே பண்ண முடியாது. அப்போ மும்முனை போட்டி இருக்கக்கூடிய ஒரு பிளேஸு கோயம்புத்தூர். ஒரு பக்கம் திமுக வந்து போட்டியிடுறாங்க உதயசூரியன் சின்னம், இன்னொரு பக்கம் அதிமுக போட்டியிடுறாங்க இரட்டை இலை சின்னம், மூணாவது பாஜக, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் போட்டியிடுறாரு அண்ணாமலை அவர்கள். அப்போ மும்முனை போட்டி வந்து நடக்குது. இப்போ வந்து யார் ஜெயிப்பா அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அடுத்து இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, என்னன்னா அதிமுகவும் பாஜகவும் இப்போ பிரிஞ்சு இருக்கிறதுனால திமுகவுடைய வேட்பாளர் ஜெயிப்பாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. நீங்க 2014 மக்களவை தேர்தலில் திமுக தனியாக ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க, அதிமுக தனியாக ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க, பாஜகவுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவதாக ஒரு அணியை வந்து ஃபார்ம் பண்ணுது. இதே 2024 மாதிரி தான் 2014 தேர்தலும் வந்து நடக்குது. ஒரு டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா தேமுதிக அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தாங்க, இப்போ வந்து அதிமுக கூட்டணியில் இருக்காங்க. 2014 இருந்த தேமுதிகக்கும் இப்போ இருக்கக்கூடிய தேமுதிகவுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. 2014 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க தேமுதிக, இப்போ ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்காங்க தேமுதிக. அப்போ 2014 மாதிரியான தேர்தல் தான் 2024. 2014 அதிமுக பாஜக கூட்டணி இல்லாமல் கன்னியாகுமரியில் பாஜக வந்து ஜெயிக்கிறாங்க. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாமகவும் ஜெயிக்கிறாங்க 2014 எலெக்ஷன்ல. அதனால அதிமுகவோடு கூட்டணி அமைச்சாதான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அந்த தொகுதி சம்மந்தப்பட்ட விஷயம். ஒவ்வொரு தொகுதியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக பாஜகவுடைய வாக்குகள் இருக்கும். அப்போ நல்ல ஒரு அட்வான்டேஜ் bjpக்கு அந்த தொகுதியில் கொடுக்கும். அப்படிப்பட்ட தொகுதி தான் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி. அதனால இப்போதைக்கு டெஃபினட்டாக இவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. அட்வான்டேஜ் கொஞ்சம் கூடுதல் அட்வான்டேஜ் அண்ணாமலைக்கு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.